அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்றம் 28-11-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு, காசோலை ஏமாற்றம் வழக்கு, Cheque Bounce Cases புகாரை விசாரிக்க அதிகார வரம்பு U/S 138 NI Act For AC பணம் பெறுபவரின் காசோலை யாருடைய உள்ளூர் அதிகார வரம்பிற்குள் உள்ளதோ அந்த நீதிமன்றத்தில் உள்ளது. பணம் பெறுபவரின் வீட்டுக்கிளை அமைந்துள்ளது என உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. வாங்க, இந்த வழக்கினுடைய முழு விவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முழுசாக பார்க்கலாம். உச்சநீதிமன்றம் புகாரை விசாரிக்க அதிகார வரம்பு U/S 138 NI Act For AC பணம் பெறுபவரின் காசோலை யாருடைய உள்ளூர் அதிகார வரம்பிற்குள் உள்ளதோ அந்த நீதிமன்றத்தில் உள்ளது. பணம் பெறுபவரின் வீட்டுக்கிளை அமைந்துள்ளது. கணக்கு பெறுபவரின் காசோலையை வீட்டு கிளைக்கு வழங்க வேண்டிய அவசியம் சட்டப்பூர்வமானது மட்டுமே, வணிக ரீதியானது அல்ல என்று உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டது. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் 28-11-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. கணக்கு பணம் பெறுபவரின் காசோலை தொடர்பாக 1881 NI சட்டம் இன் பிரிவு 138இன் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட புகாரை விசாரிக்கும் அதிகார வரம்பு பணம் பெறுபவரின் வீட்டுக்கிளை அமைந்துள்ள உள்ளூர் அதிகார வரம்பிற்குள் உள்ள நீதிமன்றத்திற்கு சொந்தமானது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. போபால் உள்ள ஜுடிஷியல் முதல் வகுப்பு JMFC நீதிபதியின் முன் நிலுவையில் உள்ள புகார் வழக்கை கொல்கத்தாவின் பெருநகர நீதிபதிக்கு MM மாற்றக்கோரிய ஒரு தொகுதி இடமாற்ற மனுக்கள் மீது நீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்பளித்தது. நீதிபதி JB Pardiwala மற்றும் நீதிபதி R Mahadevan ஆகியோர் அடங்கிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு ஒரு கணக்கு மூலம், அதாவது ஒரு கணக்கு பெறுபவரின் காசோலை மூலம் வசூலிப்பதற்காக வழங்கப்பட்ட காசோலை தொடர்பாக பிரிவு 138இன் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட புகாரை விசாரிக்கும் அதிகார வரம்பு பணம் பெறுபவர் கணக்கை பராமரிக்கும் வங்கியின் கிளை, அதாவது பணம் பெறுபவரின் வீட்டுக்கிளை அமைந்துள்ள நீதிமன்றத்திற்கு சொந்தமானது என்பது ஒரு நண்பகல் பகல் போல் தெளிவாக உள்ளது. எனவே CrPCயின் தொடர்புடைய விதிகளின்படி பிரிவு 138இன் கீழ் புகாரை விசாரிக்கும் அதிகார வரம்பு காசோலை அவமதிக்கப்பட்ட இடத்தில் பணம் பெறும் வங்கி அமைந்துள்ள உள்ளூர் எல்லைக்குள் உள்ள நீதிமன்றத்திற்கு சொந்தமானது என்று மனுதாரரின் வாதத்தில் எந்த வலுவையும் நாங்கள் காணவில்லை. 2015 ஆம் ஆண்டு திருத்தச் சட்டம் இயற்றப்பட்டு பிரிவு 142(2) அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒரு சிறப்பு சட்டமாக இருப்பதால் CrPC போன்ற ஒரு பொதுவான நடைமுறை சட்டத்தின் களத்தை ஆக்கிரமித்துள்ளது. எனவே கொல்கத்தா எம்.எம். வழக்கை விசாரிக்க அதிகார வரம்பு இல்லை. கேள்விக்குரிய காசோலை கணக்கு பெறுபவரின் காசோலை என்று அடையாளம் காணப்பட்டவுடன் பணம் பெறுபவர் கணக்கை பராமரிக்கும் கிளைக்கு டெலிவரி செய்யப்பட வேண்டும் என்று பெஞ்ச் கூறியது. ஏனெனில் பணம் பெறுபவர் பராமரிக்கும் கணக்கில் உள்ள நிதியை பெறுவது வங்கியின் இந்த கிளைதான். பணம் பெறுபவரின் கணக்கில் இருந்து அத்தகைய தொகையை அனுப்ப டெபாசிட் செய்யும் வங்கியிடமிருந்து. மனுதாரர்கள் சார்பில் AOR Kaustubh Shukla, வழக்கறிஞர்கள் புஷ்பாஞ்சலி சிங், குர்சிம்ரத் கவுர் ஆகியோர் ஆஜராகி வாதாடினர். சுருக்கமான உண்மைகள்: முன்னணி வழக்கில் மனுதாரர் நிறுவனம் குற்றம் சாட்டப்பட்டது. மற்ற மனுதாரர்கள் இயக்குநர்கள். பிரதிவாதி நிறுவனம் புகார் அளித்தது. குற்றம் சாட்டப்பட்ட நிறுவனம் அதன் இயக்குநர்கள் மூலம் 23/2014 தேதியிட்ட புகார்தாரர் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட இன்வாய்ஸுக்கு எதிராக ரூபாய் 19,94,996 காசோலையை எடுத்தது. குற்றம் சாட்டப்பட்டவர் இந்த காசோலையை கொல்கத்தாவின் பிகானிர் மற்றும் ஜெய்ப்பூர் ஸ்டேட் வங்கியில் எடுத்தார். மேலும் அதை ஜூன் 19, 2014 அன்று புகார்தாரர் State Bank of India Bhopal கிளையில் பராமரிக்கப்படும் தனது கணக்கில் டெபாசிட் செய்தார். நிதி பற்றாக்குறை காரணமாக இந்த காசோலை மதிப்பிழக்கப்பட்டது. இதன்படி புகார்தாரர் குற்றம் சாட்டப்பட்ட அனைவருக்கும் சட்டப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டார். இந்த காசோலை பாதுகாப்பு வைப்புத் தொகையாக வழங்கப்பட்டதாகவும் எந்த ஒரு செயல்படுத்தக்கூடிய கடனையும் அடைக்க அல்ல என்று அவர்கள் வாதிட்டனர். இதன் விளைவாக கொல்கத்தாவில் உள்ள எம்.எம். ஒரு புகார் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. புகார்தாரர் நிறுவனத்தின் வேண்டுகோளின் பேரில் எம்.எம். வழக்கின் விசாரணையை நடத்துவதற்கு அதிகார வரம்பு இல்லை என்பதை கண்டறிந்து புகாரை திருப்பி அனுப்பினார். மேலும் புகார்தாரர் தகுதி வாய்ந்த நீதிமன்றத்தின் முன் இந்த விஷயத்தை முன்வைக்க அனுமதித்தார். எனவே புகார்தாரர் நிறுவனம் காசோலை அவமதிப்பு புகாரை போபாலில் உள்ள JMFCயில் பதிவு செய்தது. குற்றம் சாட்டப்பட்ட நிறுவனம் குற்றவியல் நடைமுறை சட்டம் 1973 CrPC விதிகளின் அடிப்படையில் குற்றத்தை விசாரிக்க போபாலில் உள்ள JMFCயின் பிராந்திய அதிகார வரம்பு குறித்து ஆட்சேபனை தெரிவித்தது. இருப்பினும் மேற்கூறிய ஆட்சேபனைகளை JMFC Bhopal நிராகரித்தது. பின்னர் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களால் போபால் அமர்வு நீதிமன்றத்தில் குற்றவியல் திருத்தம் மூலம் சவால் செய்யப்பட்டது. இது தீர்ப்பு நிலுவையில் இருந்தது. தீர்மானிப்பதற்கான சிக்கல்கள் பின்வரும் இரண்டு பரிசீலனைகளை நீதிமன்றத்தின் முன் பரிசீலனைக்காக எழுந்தன.
திருத்தச் சட்டம் 2015 இயற்றப்பட்ட பிறகு பணம் எடுக்கும் வங்கி அமைந்துள்ள உள்ளூர் நீதிமன்றத்திற்கு பிரிவு 138 கீழ் புகாரை விசாரிக்க அதிகார வரம்பு உள்ளதா? இரண்டு பார்த்தீங்கன்னா, 2015 ஆம் ஆண்டு திருத்தச் சட்டம் இயற்றப்பட்ட பிறகு 1881 ஆம் ஆண்டு சட்டத்தின் பிரிவு 138 கீழ் ஒரு புகாரை பிரிவு 145 கீழ் ஆதாரங்களை பதிவு செய்வது ஏற்கனவே குறிப்பிட்ட நீதிமன்றத்தில் தொடங்கப்பட்டிருந்தால் எந்த உள்ளூர் அதிகார வரம்பிற்குள் உள்ள நீதிமன்றத்திற்கு மாற்ற முடியுமா? நீதிமன்றத்தின் அவதானிப்புகள். முதல் பிரச்சினையை கருத்தில் கொண்டு உச்ச நீதிமன்றம் பிரிவு 138 கீழ் ஒரு குற்றம் காசோலையை அவமதித்ததன் விளைவாக செய்யப்பட்டதாக கூறப்படலாம் என்பதால் காசோலையை பெறும் வங்கி அமைந்துள்ள இடத்திலேயே அத்தகைய குற்றம் உள்ளூர் மயமாக்கப்படும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. எனவே காசோலை பெறும் வங்கி அமைந்துள்ள நீதிமன்றத்திற்கு மட்டுமே பிரிவு 138 கீழ் குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க அதிகாரம் உள்ளது என்று குறிப்பிட்டது. என்ஐ சட்டத்தின் பிரிவு 142(2)(a) இன் கீழ் வழங்கப்பட்டது மற்றும் ஒரு கணக்கு மூலம் வசூலிப்பதற்காக என்ற சொற்கள் பிந்தையது விநியோகத்தின் தன்மையை விவரிக்கும் வகையில் படிக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் விளக்கியது. பிரிவு 46 இன் எளிய வாசிப்பு இந்த வாதத்தை ஆதரிக்கிறது, ஏனெனில் அதில் உள்ள வரையறை காசோலை டெலிவரி செய்யப்பட்டவுடன் முடிக்கப்படுகிறது என்பதை குறிக்கிறது. எனவே காசோலையை டிராயர் பணம் பெறுபவருக்கு வழங்கியவுடன் காசோலையின் தன்மை கணக்கு பணம் பெறுபவரின் காசோலையாக படிகமாக்கப்படுகிறது. அவர் அதை அவர் தனது கணக்கை பராமரிக்கும் வங்கிக்கு வழங்குகிறார். பணம் பெறுபவர் தனது வங்கிக்கு காசோலையை வழங்கியவுடன் காசோலையை உருவாக்குவது முழுமையானதாக கூறப்படுகிறது என்று அது மேலும் கூறியது. பிரிவு 142(2)(a) இல் ஒரு கணக்கு மூலம் வசூலிப்பதற்காக என்ற சொற்றொடரை சேர்ப்பது பணம் எடுப்பவரின் வங்கிக்கு கணக்குகளுக்கு பணம் பெறுபவருக்கும் இடையில் ஒரு பரிவர்த்தனையை மட்டுமே விளைவிக்கும் வகையில் காசோலையை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தை குறிக்க மட்டுமே என்று நீதிமன்றம் கூறியது. எந்த ஒரு குழப்பத்தையும் தவிர்க்க 1881 ஆம் ஆண்டு சட்டத்தின் பிரிவு 64 கீழ் சமர்ப்பித்தல் மற்றும் பணம் பெறுபவர் தனது வங்கியில் காசோலையை வழங்குதல் இரண்டு தனித்துவமான செயல்கள் என்பதை தெளிவுபடுத்தலாம். பணம் பெறுபவர் பணம் பெறுபவரின் வங்கியில் காசோலையை வழங்குவது 1881 ஆம் ஆண்டு சட்டத்தின் பிரிவு 46 கீழ் வரையறுக்கப்பட்ட டெலிவரி என்ற கருத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. இது மாற்ற முடியாத கணக்கு பணம் பெறுபவர் காசோலைகளின் விஷயத்தில் டெலிவரி நீட்டிப்பை தவிர வேறில்லை. இது போன்ற வழக்குகளில் அதிகார வரம்பு பிரிவு 142(2)(a) ஆல் பணம் பெறுபவர் ஒரு கணக்கை பராமரிக்கும் வங்கியின் கிளை அமைந்துள்ள இடத்தில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்று அது குறிப்பிட்டது.
ஒரு கிளையில் கணக்கை பராமரிப்பது என்பது வசூலுக்கான டெலிவரி என்ற முதன்மை நடவடிக்கையை செயல்படுத்துவதாகும் என்றும், அதன்படி அதிகார வரம்பு முதன்மை நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட்ட இடத்தில், அதாவது பணம் பெறுபவரின் வங்கியின் கிளையில் இருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் வலியுறுத்தியது. விளக்கத்தை இவ்வாறு புரிந்துகொள்வது பிரிவு 142(2)(a) இன் எளிய மொழியை சிதைக்க வழிவகுக்கிறது. இந்த நீதிமன்றம் தஷ்ரத் ரூப்சிங்கில் மேல் சட்டமன்ற ஒரு கையால் ஆணையிடுவதில்லை, மறுபுறம் உடனடியாக அதை மறுக்கிறது என்று குறிப்பிட்டது. குறிப்பாக அத்தகைய ஏற்பாட்டின் செயல்பாட்டை தெளிவுபடுத்த முயலும் விதிகளுடன் இணைக்கப்பட்ட விளக்கங்களை படிக்கும்போது கூறப்பட்ட கொள்கை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாங்கள் காண்கிறோம். எங்கள் கருத்தில் கொண்ட பார்வையில் ஒரு விளக்கத்தை இவ்வளவு உயர்ந்த பீடத்திற்கு உயர்த்த முடியாது. அது தெளிவுபடுத்த விரும்பும் விதி வெறும் துணை சாதனமாக மாறும் என்று அது மேலும் குறிப்பிட்டது. 2015 ஆம் ஆண்டு பேச்சுவார்த்தைக்குட்பட்ட ஆவணங்கள் திருத்தச் சட்டத்தின் நோக்கங்கள் மற்றும் காரணங்களின் அறிக்கையை ஆய்வு செய்ததில், பிரிவு 138 கீழ் புகார்களை விசாரிப்பதற்கான அதிகார வரம்பை நிர்ணயிக்கும் செயல்முறையை மாற்ற சட்டமன்றம் நோக்கம் கொண்டிருப்பதை நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. 1881 ஆம் ஆண்டு சட்டத்தின் பிரிவு 142(2) சேர்க்கப்பட்டது. இது ஒரு சிறப்பு சட்டமாகும். இதன் மூலம் அதிகார வரம்பு வெற்றிடம் நிரப்பப்பட்டது. அத்தகைய திருத்தத்தின் இயல்பான விளைவு என்னவென்றால், தஷ்ரத் ரூப்சிங்கில் மேலே செய்யப்பட்டது போல குற்றவியல் நடைமுறைச் சட்டத்தில் வழங்கப்பட்டுள்ளபடி அதிகார வரம்பு பிரச்சினையை ஒரு சாதாரண குற்றவியல் கண்ணோட்டத்தில் அணுக வேண்டிய அவசியமில்லை. இருப்பினும், பொருள்கள் மற்றும் காரணங்களின் அறிக்கை குற்றம் சாட்டப்பட்ட நபர்களின் சிரமத்திற்கு புகார்தாரர்களால் பரந்த அதிகார வரம்பை தவறாக பயன்படுத்துவது குறித்து அந்த தீர்ப்பு தவறான கருத்துக்களை தெரிவித்ததற்கான எந்த அறிகுறியையும் கொடுக்கவில்லை என்று அது குறிப்பிட்டது. கணக்கு பெறுபவரின் காசோலையை வீட்டு கிளைக்கு வழங்க வேண்டிய அவசியம் சட்டப்பூர்வமானது மட்டுமே என்றும் வணிக ரீதியானது அல்ல என்று நீதிமன்றம் கூறியது. வணிக தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காகவே சட்டமன்றம் பிரிவு 142(2)(a) க்கு விலக்கத்தை இயற்றியது. வணிக வசதிக்காக உள்நாட்டு கிளையை தவிர வேறு ஒரு கிளைக்கு ஒரு காசோலையை வழங்கப்பட்டாலும் அது அதிகார வரம்பை நிர்ணயிக்கும் சட்ட நோக்கத்திற்காக உள்நாட்டு கிளைக்கு வழங்கப்பட்டதாக கருதப்படும் என்பதை விளக்கத்தில் உள்ள கருதுகோள் புனைவு உறுதி செய்கிறது என்று அது மேலும் கூறியது. முடிவுரை. மேலும் மனுதாரர், அதாவது பிரதிவாதி புகார்தாரர் தொடர்ந்த புகாரில் குற்றம் சாட்டப்பட்ட நிறுவனம் கொல்கத்தாவைச் சேர்ந்த எம்.எம். புகாரை திருப்பி அனுப்புவதற்கு முன்பு NI சட்டத்தின் பிரிவு 145(2) கீழ் ஆதாரங்களை பதிவு செய்யும் கட்டத்தை ஏற்கனவே அடைந்துவிட்டார் என்ற அடிப்படையில் புகாரை மாற்றுமாறு பிரார்த்தனை செய்ததாக நீதிமன்றம் கவனித்தது.
1881 ஆம் ஆண்டு சட்டத்தின் பிரிவு 142A பிரிவு 138இன் கீழ் நிலுவையில் உள்ள வழக்குகளை பிரிவு 142(2) கீழ் அதிகார வரம்பை கொண்ட நீதிமன்றத்திற்கு மாற்றுவதற்கு வழிவகை செய்கிறது என்பதை கவனத்தில் கொள்வது பொருத்தமானது. உடனடி வழக்கில் புகாரை விசாரிக்கும் அதிகார வரம்பு போபாலில் உள்ள JMFC-யிடம் மட்டுமே உள்ளது என்பதை நாங்கள் அறிவோம். ஆதாரங்களை பதிவு செய்வதற்கு முன்பு இந்த வழக்கு நிலுவையில் இருந்திருந்தால், பிரிவு 142A(1) இன் கீழ் புகாரை கொல்கத்தாவின் எம். நீதிமன்றத்தில் இருந்து போபாலில் உள்ள JMFC நீதிமன்றத்திற்கு மாற்றுவதை ஏற்றுக்கொள்வதில் எந்த சிரமமும் இருக்காது. இருப்பினும், பாலத்தின் கீழ் அதிக தண்ணீர் மிதந்துள்ளது என்று அது விளக்கியது. போபாலில் உள்ள JMFC நீதிமன்றத்தில் தரப்பினர் புகாரை மீண்டும் தாக்கல் செய்ய அனுமதிப்பது நடைமுறை முறைகேடாகும் என்றும், இது குற்றம் சாட்டப்பட்டவரின் வழக்குக்கு தீங்கு விளைவிக்கும் என்று நீதிமன்றம் கருதியது. தஷ்ரத் ரூப் சிங்கின் மேல் அவதானிப்புகள் வெளிச்சத்திலும், நீதியின் நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக உடனடி வழக்கை கொல்கத்தாவின் ஜம் அதிகார வரம்பிற்கு மாற்ற வேண்டும் என்றும், 28-7-2016 தேதியிட்ட புகாரை திரும்பப் பெறும் உத்தரவுக்கு முன்னர் நடவடிக்கைகள் மீண்டும் தொடங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். கேள்விக்குரிய நடவடிக்கைகளை மாற்றுவதற்கு ஒரு வழக்கு உருவாக்கப்பட்டு விட்டதாக நாங்கள் முடிவுக்கு வந்துள்ளோம் என்று அது முடித்தது. அதன்படி உச்சநீதிமன்றம் இடமாற்ற மனுவை அனுமதித்து தொடர்புடைய மற்ற அனைத்து மனுக்களையும் தீர்த்து வைத்தது. மேலும் தீர்ப்பின் தலா ஒரு நகலை அனைத்து உயர்நீதிமன்றங்களுக்கும் அனுப்புமாறு பதிவகத்திற்கு உத்தரவிட்டது. வழக்கு தலைப்பு: ஜெய் பாலாஜி இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் மற்றும் பிற வழக்குகள் எதிர் MHHEG limited நடுநிலை மேற்கோள் 2025 INSC 1362. வழக்கில் காணப்பட்டுள்ள சட்டப்பிரிவுகளை பற்றி பார்க்கலாம். சட்டப்பிரிவு 142 உட்பிரிவு 2 நாடாளுமன்றத்தால் இதற்காக உருவாக்கப்பட்ட எந்த ஒரு சட்டத்தின் விதிகளுக்கு உட்பட்டு உச்சநீதிமன்றத்தின் முன் எவர் ஒருவரின் வருகையும் உறுதி செய்தல், ஆவணங்கள் எதனையும் வெளிக்கொணர்தல், தன் மீதான இகழ்வுகள் எது பற்றியும் புலனாய்வு செய்தல் அல்லது தண்டித்தல் முதலிய நோக்கங்களுக்காக ஆணை எதனையும். அடுத்த பிரிவு பார்த்தீங்கன்னா, குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் 1973 CRPC என்பது இந்தியாவில் குற்றவியல் வழக்குகள் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் என்பதற்கான நடைமுறை விதிகளை வகுக்கும் சட்டமாகும். இது ஒரு குற்றம் புரிந்த புகாரை பதிவு செய்வது முதல் விசாரணை, கைது, சாட்சியங்கள் சேகரித்தல், குற்றச்சாட்டு பதிவு செய்தல் மற்றும் விசாரணை நடத்தி தண்டனை வழங்குவது வரையிலான அனைத்து படிகளையும் கோடிட்டு காட்டுகிறது. இந்த சட்டம் குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் இருவரின் உரிமைகளையும் பாதுகாப்பதன் மூலம் நியாயமான மற்றும் வெளிப்படையான நீதி வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது.
முக்கிய விதிகள் மற்றும் நோக்கங்கள். கட்டுமானம், சட்ட வரம்பு, குற்றவியல் நீதிமன்றங்களின் அமைப்பு, அவற்றின் அதிகார வரம்புகள் மற்றும் நீதிபதிகளின் அதிகாரங்கள் போன்றவை வரையறுக்கிறது. விசாரணைகள். ஒரு குற்றம் நிகழ்ந்தவுடன் எவ்வாறு ஒரு புலனாய்வு தொடங்கப்பட வேண்டும் என்பதற்கான நடைமுறைகளை இது விவரிக்கிறது. கைது மற்றும் தடுப்பு காவல். ஒருவரை கைது செய்வதற்கான நிபந்தனைகள், தடுப்பு காவல் மற்றும் கைது செய்யப்பட்ட நபரின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான விதிகள் இதில் அடங்கும். சாட்சியங்கள் சேகரித்தல். ஆதாரங்களை எவ்வாறு சேகரிப்பது, ஆவணப்படுத்துவது மற்றும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பது போன்றவற்றை இது வழிநடத்துகிறது. விசாரணை மற்றும் விசாரணை. குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு எதிராக சாட்சியங்களை எவ்வாறு சமர்ப்பிப்பது மற்றும் குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு தற்காப்பு வாய்ப்பளிப்பது போன்றவற்றை விவரிக்கிறது. குற்றச்சாட்டுகள். குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக எவ்வாறு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதற்கான விதிகளை இது கொண்டுள்ளது. தண்டனைகள். விசாரணையின் இறுதியில் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் குற்றவாளிக்கு எவ்வாறு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதை வரையறுக்கிறது. சமநிலை. குற்றம் சாட்டப்பட்ட மற்றும் பாதிக்கப்பட்ட இருவருக்கும் நியாயமான மற்றும் சமமான நீதி கிடைப்பதை உறுதி செய்வதே இதன் முக்கிய நோக்கமாகும். திருத்தங்கள். காலப்போக்கில் சட்ட திருத்தங்கள் உட்பட்டது. உதாரணத்துக்கு, அடையாளங்கள் தொடர்பான விதிகள் 2022. 1881ஆம் ஆண்டின் பேச்சுவார்த்தைக்குரிய கருவிகள் சட்டத்தின் பிரிவு 145 காசோலை அவமதிப்பு போன்ற வழக்குகளில் புகார்தாரரின் சாட்சியத்தை பிரமாண பத்திரம் மூலம் வழங்க அனுமதிக்கிறது. இது குற்றவியல் நடைமுறைச் சட்டத்தின் விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு இந்த பிரமாண பத்திரத்தை விசாரணை அல்லது பிற நடவடிக்கைகளில் ஆதாரமாக பயன்படுத்த அனுமதிக்கிறது. முக்கிய அம்சங்கள். பிரமாண பத்திரம் சாட்சியம். குற்றவியல் நடைமுறைச் சட்டத்தில் உள்ள எந்த ஒரு விதிக்கும் மாறாக புகார்தாரர் தனது சாட்சியத்தை பிரமாண பத்திர வடிவில் சமர்ப்பிக்கலாம். ஆதாரமாக பயன்படுத்துதல். பிரமாண பத்திரத்தில் உள்ள சாட்சியத்தை விசாரணை அல்லது பிற சட்ட நடவடிக்கைகளில் ஆதாரமாக படிக்கலாம். விசாரணை நடைமுறைகள். இது பொதுவாக காசோலைகள் அவமதிப்பு தொடர்பான வழக்குகளில் பயன்படுத்தப்படுகிறது. இதில் பிரமாண பத்திரம் ஒரு முக்கிய ஆதாரமாகிறது. விதிவிலக்குகளுக்கும் மறுபரிசீலனை. இந்த விதியின் கீழ் குற்றவாளியை பிரமாண பத்திரத்தின் மூலம் சாட்சியம் அளிக்க அனுமதிக்கும் ஒரு நபரின் பரிசோதனையை உள்ளடக்கிய மறுபரிசீலனையை செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது. 1881ஆம் ஆண்டின் பேச்சுவார்த்தைக்குட்பட்ட கருவிகள் சட்டப்பிரிவு 138 போதுமான நிதி இல்லாததால் காசோலை மதிப்பிழப்பு, காசோலை பவுன்ஸ், காசோலையை வழங்கியவருக்கு எதிராக தண்டனைகள் வழங்குகிறது. இந்த பிரிவின் கீழ் குற்றவாளிக்கு 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, காசோலை தொகையை விட 2 மடங்கு அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். சட்டத்தின் நோக்கம் காசோலைகள் மூலம் நடைபெறும் நிதி பரிவர்த்தனைகளின் நம்பகத்தன்மையை உறுதி செய்வது மற்றும் காசோலைகள் மதிப்பிழந்து மோசடி நடப்பதை தடுப்பது.
தண்டனைகள்: 2 ஆண்டுகள் வரை தண்டனை, காசோலை தொகையை விட இரு மடங்கு அபராதம். மேற்கண்ட தண்டனைகள் இரண்டும் சேர்த்து விதிக்கப்படலாம். குற்றத்தின் தன்மை: இந்த பிரிவு முதன்மையாக ஒரு சிவில் தவறுடன் தொடர்புடையது. இது குற்றவியல் நடவடிக்கையாக மாற்றப்பட்டுள்ளது. யார் புகார் செய்யலாம்? காசோலை மதிப்பிழப்பதை குறித்து காசோலையை பெற்றவர் அல்லது சட்டத்தின் பிரிவு 142இன் கீழ் வைத்திருப்பவர் புகார் அளிக்கலாம். NI பேச்சுவார்த்தைக்குட்பட்ட கருவிகள் சட்டம் 1881இன் பிரிவு 142(2)(a) பிரிவு 138இன் கீழ் வரும் காசோலை மோசடி தொடர்பான குற்றங்களுக்கான வழக்குகளை எந்த நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது. இது நீதிமன்றத்தின் பிராந்திய அதிகார வரம்பை குறிப்பிடுகிறது. காசோலை செலுத்தப்பட்டதற்கான புகார் எந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பதை இந்த சட்டப்பிரிவு தெளிவுபடுத்துகிறது. பிரிவு 142(2)(a) பற்றிய முக்கிய அம்சங்கள். அதிகார வரம்பு: பிரிவு 142(2)(a) இன் படி காசோலை மோசடி வழக்குகள் காசோலை வழங்கப்பட்ட வங்கியின் கிளை அமைந்திருக்கும் பகுதிக்கு அதிகார வரம்பை கொண்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும். விசாரணைக்கான காரணம்: இது காசோலைக்கு உரிய பணத்தை வழங்கத் தவறியதற்கான சட்டப்பூர்வ நடவடிக்கைகளுக்கான காரணம் எங்கே தோன்றியது என்பதை அடிப்படையாகக் கொண்டது. சட்ட திருத்தம்: 2015ஆம் ஆண்டின் பேச்சுவார்த்தைக்குட்பட்ட கருவிகள் திருத்தச் சட்டம் மூலம் பிரிவு 142(2)(a) திருத்தப்பட்டது. இது பழைய சட்டத்தின் கீழ் நிலுவையில் உள்ள வழக்குகளை புதிய சட்டத்தின் கீழ் மாற்றியமைக்க வழிவகுத்தது. புகார் தாக்கல் செய்வதற்கான கால வரம்பு: பிரிவு 138இன் கீழ் தண்டனைக்குரிய குற்றங்களுக்கான புகார் காசோலை உரிய நேரத்தில் உரிய தொகையை வழங்கத் தவறியதற்கான சட்டப்பூர்வ அறிவிப்பு கிடைத்த தேதியிலிருந்து ஒரு மாதத்திற்குள் தாக்கல் செய்யப்பட வேண்டும். 1881ஆம் ஆண்டின் பேச்சுவார்த்தைக்குரிய சட்டத்தின் பிரிவு 64 பணம் செலுத்துவதற்காக ஒரு கருவியை உறுதிமொழி குறிப்பு பரிவர்த்தனையில் பில் அல்லது காசோலை உரிய நபரிடம் தயாரிப்பாளர், ஏற்றுக்கொள்பவர் அல்லது இழுப்பவர் சமர்ப்பிப்பதை குறிப்பிடுகிறது. பணம் செலுத்துவது குறித்து இந்த பிரிவு விவரிக்கிறது. மேலும் செலுத்துவதற்கான விளக்கம் அளிக்கப்பட்டால் மட்டுமே அந்த கருவிகள் பணம் செலுத்தப்பட வேண்டும். பிரிவு 64இன் முக்கிய அம்சங்கள்: கட்டாய சமர்ப்பிப்பு, உறுதிமொழி குறிப்புகள், பரிவர்த்தனை பில்கள் மற்றும் காசோலைகள் ஆகியவை முறையே தயாரிப்பாளர், ஏற்றுக்கொள்பவர் அல்லது இழுப்பவரிடம் பணம் செலுத்துவதற்காக சமர்ப்பிக்கப்பட வேண்டும். பணம் செலுத்த பொறுப்பு: இந்த பிரிவு பணம் செலுத்துவதற்கான சமர்ப்பிப்பு தவறினால் அதற்கு மற்ற தரப்பினர் பொறுப்பல்ல என்று கூறுகிறது. செலுத்த வேண்டிய கடமை: காசோலைகள் செலுத்த வேண்டிய வங்கிக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இல்லையெனில் வங்கிக்கு செலுத்த வேண்டிய பொறுப்புகள் இல்லை.
JMFC நீதிமன்றம் என்பது ஜுடிசியல் மாஜிஸ்ட்ரேட் முதல் வகுப்பு நீதிமன்றத்தை குறிக்கிறது. இது இந்தியாவில் குற்றவியல் நீதிமன்ற கட்டமைப்பில் இரண்டாவது மிக குறைந்த மட்டத்தில் உள்ள ஒரு நீதிமன்றம் வகையாகும். இந்த நீதிமன்றங்கள் குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் அதிகாரத்தை கொண்டுள்ளன. அதிகார வரம்பு: குற்றவியல் வழக்குகளை விசாரிப்பது இதன் முக்கிய பணியாகும். மட்டம்: இது குற்றவியல் நீதிமன்ற கட்டமைப்பில் இரண்டாவது மிக குறைந்த மட்டத்தில் உள்ளது. முழு பெயர் ஜுடிசியல் மாஜிஸ்ட்ரேட் முதல் வகுப்பு நீதிமன்றம். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.